ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி ஃபோன் பண்ணோடனே விஜய் வந்து அப்படியே வந்து என்ன இவ ஃபோன் பண்ணினே இருக்கிறான்ட்டு அப்படியே விஜய் லைனுக்கு போவார். காவேரி அப்படியே துடிச்சு பிடிச்சி அந்த ஃபோனை அட்டன் பண்ணும். என்னங்க நான் காவேரி பேசுகிறேங்கண்ணா. தெரியுது தெரியுது சொல்லு போது, என்னங்க என் மேலே கோவமாக இருக்கிறீங்களா போது, என்ன வேணும் விஷயம் மட்டும் சொல்லு போது, இல்லை அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க போது, ஏன் உன் பின்னாடி நாய் மாதிரி அலைஞ்சதும் நீ தான் வேணுன்றதும் என் குழந்தைய நீ வச்சுன்னுக்கிற உன்னை நான் நல்லா பார்த்துக்கணுன்னும் போது நீ ஓகே சொல்லுவ. அதுக்கப்புறம் வந்தவுடனே உன் வீட்டாண்ட வந்தவுடனே நீ அப்படியே அந்தர் பெல்ட்டி அடிப்ப. போதும்மா, உன் நடிப்பெல்லாம் நான் ரொம்ப பார்த்துட்டேன். நீ உண்டு உன் குடும்பம் உண்டு உங்கள் அம்மான்ட்டு அப்படியே சேர்ந்து வாழுமா. எனக்கு என் வேலையை விட்டுருமா, நான் எங்கேயாவது போய் சேர்றேன். என்னை நீ சும்மா ஃபோன் பண்ணியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாதம்மா. என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? பின்ன எப்படி பேச சொல்கிற? நீ தான் வேணும்ன்ட்டு உன் பின்னாடி வரேன் பார்த்தியா, அது என் ஃபஸ்ட்டு என் முட்டாள்தனம் அன்னும் போது, அப்படியெல்லாம் பேசாதீங்க. இப்போ எதை சொன்னாலும் ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், உங்கள் பின்னாடியே நான் வந்துடுவேன். போது, ஐயோ தாயே போதும்மா, உன் நடிப்பை நான் ஏற்கனவே நிறைய பார்த்துட்டேன், இதுக்கு மேலெல்லாம் என்னால் பார்க்க முடியாது காவேரி, என்னை விட்டுருமா, நான் உன்னை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டுருக்கிறேன், நான் அங்கேயே இருக்கிறேன், புரியுதா? சும்மா நான் ஃபோனை கட் பண்ணுறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளுங்கண்ணா. என்ன விஜய் உன்னை நான் எதை சொன்னாலும் உன் பின்னாடி வந்துடுவான்ற அந்த ஒரு தைரியம் தானே இவ்வளவும் நீ என்னை வச்சு பயன்படுத்துகிறேன்னும் போது, என்னங்க ஏன் இப்படி என்னை புரிஞ்சிக்காத பேசுகிறீங்க? ஆமாம், நான் மட்டும் உன்னை புரிஞ்சிக்கணும்டி, ஆனால் நீ வந்து என்னை புரிஞ்சிக்க மாட்ட. ஏன்னா நீ அவ்வளோ நல்லவ, அவ்வளோ கெட்டவன் நான். வெய் காவேரி, உங்கள்கிட்ட எனக்கு பேசவே விருப்பம் இல்லைன்னு அப்படியே விஜய் கோவமாக பேசும்போது காவேரி அழுவுதுங்க. விஜய் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.